ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சஷ்டி. இரவு எட்டு மணி ஐம்பது நிமிடங்களுக்கு பின்பு சப்தமி. நட்சத்திரம் சதயம். பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு பூரட்டாதி. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூஷம் பூசம். தேய்பிறை சஷ்டி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பொருளாதார மேன்மை கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சிறப்புகளும் பொறுப்புகளும் சீராக கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. பஞ்சம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாளாக புத்தர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேறு கிடைக்கும். வங்கி துறையில் உள்ளவர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும், வாய்ப்புகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிக்கான பயிற்சி என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேசராசியை சேர்ந்தவங்க ராஜயோக ரங்கநாதரை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நாள். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக பெருமளவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய, பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிக அதிகரிக்கக்கூடிய, கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய, அதாவது நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடுறீங்க அப்படிங்கிறத விட இனிமேல் கடன் என்ற பேச்சுக்கு இடமில்லை என்ற அளவுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட சில நேரங்களில் முன்னுக்கு வருவார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அலமேலு மங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய விறுவிறுப்பான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. கணினி துறையில் உள்ளவங்க அல்லது வந்து கணக்காளராக உள்ளவங்க, அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான மேன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை அற்புதமானது, எளிதானது என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க தன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது வரவுகள் பெருகக்கூடிய, உறவுகள் வலிமையாகக்கூடிய, கடந்த காலங்களில் மரபை மீறி பேசிய ஒரு சில உறவுகள் மரியாதையோடு பேசக்கூடிய சூழல்கள் உருவாகும். ஐடி சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான பதவி உயர்வுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழகான வாழ்க்கையை மேலும் அழகாக்க முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமானம் பெருகக்கூடிய நாள். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான வருமானம் அப்படிங்கிறத விட சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சமூகத்தில் உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகும். குடியிருப்பு பகுதியில் அக்கம் பக்கத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய சிந்தனைகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உன்னை நீ நம்பினால் உலகம் உன்னை நம்பும் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு தார்மீக எண்ணங்கள் உதயமாகக்கூடிய நாள். அதாவது தனித்துவ தன்மை இன்றைய நாளில் மிகுதியாகும். நாலு பேரோடு நடந்து போனால் கூட நாம் தனித்தன்மையாக தெரியணுங்கிற ஒரு எண்ணம், அதற்கான முயற்சிகள் இன்றைய நாளில் அதிகமாகும். துப்புரவு தொழிலாளியாக உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அல்லது பண வரவு கிடைக்கக்கூடிய அல்லது சொந்த வீட்டு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல் வாய்ப்புகள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெருமையான வாழ்க்கைக்கு பொறுமை அவசியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க வடிவழகி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய நாள். அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். சகோதர வகையில் ஒற்றுமை அதிகரிக்கும். சகோதரி வகையில் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புதையல் தேடி வாழும் உலகில் இதயம் தேடி வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க திதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிர்ப்புகள் தானாக விலகும். ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாகவே உங்களுக்கான சிறப்புகளும் மதிப்புகளும் அதிகரிக்கும். இன்னும் ஒரு சில எதிர்ப்புகள் சமாதான தூதுகள் விடும். ஆடிட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு அருமையான பெருமைகள் நிகழும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புதிர் போடும் எதிர்காலத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பார்த்த சாரதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனைகள் நிகழ்த்தக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலமாக சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் நாடி வரும். கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கும் கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கும் கௌரவம் அப்படிங்கிறது மிகுதியாகும். சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். பொதுவாகவே காசு உள்ளவங்க சொந்த வீடு வாங்கி, வசதி உள்ளவங்க சொந்த வீடு வாங்கி வங்கிக்கு வந்து இஎம்ஐ கட்டுறோம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா காசு இல்லாதவங்க வாடகை வீட்டிலிருந்து மாதம் மாதம் வாடகை கட்டுறோம். இந்த மாதிரி இரண்டு தரப்புக்கும் இடையே ஒரு நல்ல விஷயம் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சித்தர் சொல்வதையும் கௌதம புத்தர் சொல்வதையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அழகுநாச்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நாள். அதாவது மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு மனசில் நினைச்ச மாற்றங்களை உருவாக்கக்கூடிய, எதிர்ப்பே இல்லாத ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். நடனம், நாட்டியம், சங்கீத துறையில் உள்ளவர்களுக்கு நல் வாய்ப்புகள் கிடைக்கும். கடல் கடந்த பயணங்கள் மூலமாக வருமானங்களும் வெறுமானங்களும் பிரபல்யங்களும் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வறுமையான நிலையிலும் பெருமையான நிலையிலும் வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சொர்ண லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வறுமைகள் விலகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய இக்கட்டான வறுமைகள் விலகக்கூடிய, அப்பட்டமான பெருமைகள் சேரக்கூடிய, பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொழில் ரீதியான வகையில் தொகை சேரக்கூடிய நல்ல நாள். விளம்பர சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு, அதாவது மற்றவர்களுக்கெல்லாம் விளம்பரம் பண்ணக்கூடிய உங்களுக்கு, உங்களுடைய தொழிலுக்கு உங்களுக்கான விளம்பரம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் ஈட்டுவதிலும் பாசம் காட்டுவதிலும் பக்குவத்தோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அதிர்ஷ்ட தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நாள். பொதுவாகவே பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவலாக பணம் வரக்கூடிய அல்லது ஒரு சில இடங்களில் வந்து பாராட்டு கிடைக்கக்கூடிய, அதுவும் பிரிண்ட் மீடியா என்று சொல்லப்படக்கூடிய சூழலில் உள்ளவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பஞ்சம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனாலே பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற திருக்குறளை ஏற்றுக்கொள்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ருண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.